விவசாய தமிழன் 2.0 நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, இந்த பக்கத்தோட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. இந்த வாரம் திருப்பூர் சந்தை நிலவரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிலே ஆகி போச்சுங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்க. அதனால் வந்து வீடியோ வந்து எடிட் பண்ண முடியல. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்தியூர் தேருக்கும் போயிட்டோமுங்க. அதில் ஒரு 2 நாள் டிலே ஆகி போச்சுங்க. அந்தியூர் தேரோட வீடியோ வந்து அடுத்தடுத்தது வருதுங்க, அதுவும் பார்க்கலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா அந்தியூர் தேர் பார்த்தீங்கன்னா இன்னும் 3 நாளைக்கு இருக்குங்க. அதாவது வந்து வெள்ளி சனி ஞாயிறு இன்னும் 3 நாளைக்கு இருக்குங்க. அதனால் நீங்கள் வந்து மாடுகள் கன்றுகள் எல்லாமே நிறைய வந்திருக்கு. அடுத்தடுத்து அந்த வீடியோவும் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் திருப்பூர் சந்தை வீடியோ பார்க்கலாம். அதுபோக வந்து ஒரே ஒரு விற்பனை பதிவு இருக்குதுங்க. ஒரே ஒரு காலக்கன்று நல்ல கன்று, அந்த விற்பனை பதிவும் பார்க்கலாமுங்க. இந்த வாரம் திருப்பூர் சந்தைக்கு ஓரளவுக்கு மாடுகள் நிறையா வந்திருந்து நல்ல நல்ல மாடுகள் நிறைய வந்ததுங்க. நல்லா பார்த்தீங்கன்னா பச்சை கொம்பில் திருவோம் மாடு, நல்லா ஒரு டைப்பான மாடுகள் பார்த்தா ஒரு 2-3 மாடு நல்ல மாடு வந்துருந்ததுங்க. முதலாவதாக பார்த்தீங்கன்னா ஒரு மயிலை காலக்கண்ணுங்க. நம்ம காட்டு பக்கத்துலேயே இருக்குதுங்க. கண் நல்லா கண்ணுங்க, நல்லா நெத்திப்பட்டி வளர்ச்சியில் நல்லா நெத்திப்பட்டி வளர்ச்சி, நெத்திப்பட்டி வளர்ச்சினா நெத்தி வந்து நல்லா அகலமாக இருக்குங்க. நல்லா படபடப்பில் நீங்கள் முடுக்கணும் வால் எடுத்து ஓடக்கூடிய அமைப்பில் நல்ல கண்ணுங்க. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 26,000 சொல்லியிருந்தாங்க. தொடர்பு வந்து அனுசரித்து கொடுக்குன்னு சொன்னாங்க. சுழி இல்லாமல் சுத்தமுங்க. நம்ம போய் நேரில் போய் பார்த்து வந்துட்டோமுங்க. ஒச்சம் எதுவும் இல்லைங்க. கண்ணெல்லாம் தெளிவான கன்று, வெள்ளை மயில கன்று. சலையிறதுக்கு ஆகுங்க, ரேஸுக்கு ஆகுங்க, சும்மா ஆசைக்கு வச்சுருக்கிறவங்களுக்கு ஆகுங்க. நிறைய பேர் கோயிலுக்கு கேட்பாங்க, அது மாதிரி பயன்பாட்டுக்கு ஆகுங்க. கன்று இருந்தால் ஒரு 7 to 8 மாதம் தான் இருக்குங்க. நம்மளோட தாய் நல்ல தாய். தாயோட புகைப்படம் பார்த்திங்கன்னா இதுலேயே இணைச்சிருக்கிறோங்க. தாய் வந்து விற்பனைக்கு இல்லைங்க, இந்த கன்றுக்குட்டி மட்டும்தான் விற்பனைக்குங்க. கண் நல்லா கன்று. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிய நம்பருக்கு தொடர்பு பண்ணீங்க அப்படின்னா தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணிக்கலாமுங்க. இதை தாய்ங்க. தாய் நல்லா மீறின மாடுங்க, நல்லா வால் புரசலை, நல்ல வால் சனமுங்க. அருந்தாடையில் நல்ல மடி செட்டில் நல்ல மாடுங்க. இதுக்கு பிறந்ததை தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த வாரம் திருப்பூர் சந்தை நிலவரம் பார்க்கலாமுங்க. இந்த வாரம் திருப்பூர் சந்தைக்கு ஓரளவுக்கு நல்ல மாடுகள் எல்லாமே வந்திருந்ததுங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா கொஞ்சம் திருச்செங்கோடு டைப் மாடு தாங்க. ஆனால் மாட்டில் ஓரளவுக்கு நல்லா அமுந்தாப்பில் மாடு, லைட்டாக அம்மா போட்டும் இருந்ததுங்க. ஆனால் மாட்டில் நல்ல மாடு. இன்னொன்று பார்த்து இந்த வாரம் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு வாகனம் ஒன்று வந்திருந்ததுங்க. வாகனம்னு பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய கண்டெய்னரு. ஓப்பன் பண்ணி காட்டுறதுக்கு ஆள் இல்லைங்க. கர்நாடகா வண்டியாக இருந்துச்சு. இவங்க வந்து ஓன் வெஹிக்கிள்னு சொன்னாங்க. ஓன் வெஹிக்கிள் வந்து இது மாதிரி மாடுகள் வந்து ஏற்றிட்டு போகிறதுக்காக வந்து உள்ள ஃபேனு அதெல்லாம் வச்சுருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. டிரைவர் கேட்டதுக்கு இன்னும் லோடுக்காக வந்து வெயிட்டிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நல்ல வண்டிங்க, நல்ல பெரிய வண்டி. இதுக்குன்னே வந்து தனியாக வந்து மேனுஃபேக்சர் பண்ணி வருதுங்க, டிசைன் பண்ணி வருதுங்க. எல்லா ஃபெசிலிட்டியோட நீங்கள் யூரின் போனாலும் கீழே வடியக்கூடிய ஃபெசிலிட்டிங்க. கட்டுறக்கு மாடு நல்லா குளு குளுன்னு நல்லா ஃபேனில் போகிறக்கு, இது மாதிரி மேலே ஓப்பன் வென்டிலேஷனுங்க எல்லாமே வந்து நல்ல ஒரு பர்ஃபெக்டான ஒரு வண்டிங்க. நல்லா இருந்தது. இது வந்து புதுசாக இந்த வாரம் தான் வந்து அது இந்த வந்து பார்த்துருந்தோமுங்க. ஒரு காலக்கன்று வந்ததுங்க. காலக்கன்று ஓரளவுக்கு நல்ல கன்றுங்க. என்ன கொஞ்சம் தாடையாக போச்சுங்க. லைட்டாக திமிழ் பார்த்தா லைட்டாக தெரியுது, முன்னாட்டு போச்சுங்க. லைட்டாக குழியாக இருந்தது. ஆனால் கன்று ஓரளவுக்கு நல்லா எடை பொருத்தமான கன்றுங்க. நல்லா உடல் அமைப்பு நல்லா அகலமான உடல் அமைப்புங்க.
இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஜோடி போட்டு ஓட்டுறதுக்கு அது மாதிரியான பயன்பாட்டுக்கு நல்லா தான் இருக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா எருது வந்ததுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 1.30 விலை சொல்லிட்டு இருந்தாங்க ஜோடியாக. ரெண்டு பல் சேர்ந்த எருதுங்க. ரெண்டும் நல்ல ஒப்பனையாக நல்ல எருதாக இருந்தது. விலை வந்து பார்த்திங்கன்னா 1.30 சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனையாச்சு அப்படிங்கிறது விவரம் நம்மளுக்கு தெரியலிங்க. ஆனால் எருது ரெண்டுமே நல்லா எருதுங்க. நல்லா பெருவட்டான எருதுங்க. இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 2-3 வருஷம் 4-5 வருஷத்துக்கு நல்லா ஓட்டலாமுங்க. அது மாதிரி நல்லா தடகாத்திரமான எருதாக தான் இருந்ததுங்க. இது வந்து விற்பனைக்காகத்தான் கொண்டு வந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனையாச்சு அப்படிங்கிறது நம்மளுக்கு விவரம் எதுவும் தெரியலிங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கிராஸ்க்குன்னு ரெண்டு வந்து கொண்டு வந்தாங்க, வியாபாரத்துக்காக கொண்டு வந்தாங்க. கிராஸ்க்குன்னு பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு ஜெர்சி கிராஸு அப்படிங்கிறலாம் இல்லைங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வட இந்திய மாடுகளுங்க. ஒரு சில மாடுகளுக்கு கிர் மாடுகளுக்கு பார்த்திங்கன்னா மாற்றி ஊசி போடுறது, தார்பறக்கருக்கு வந்து வேறு ஊசி போடுறது, அது மாதிரியான கலப்பணங்கள் ஊசியில் வந்து போடக்கூடிய கன்றுகள் இதெல்லாமே. சின்ன கன்னாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா காங்கேயம் நாட்டவே தெரியுங்க. பெருசாக இது மாதிரியான கன்றுக்கு மாறி அதெல்லாம் ரொம்ப இளங்கன்னாக வாங்காதீங்க. கொஞ்சமாக அது வந்து பெருசானதுக்கப்புறம் வாங்குங்க அப்படின்னு சொல்கிற காரணம் தானுங்க. ரொம்ப பொடிக்கன்னாக வாங்கினா அது எப்படி வரும்னே தெரியாதுங்க. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒரு 6 மாதத்து கன்றுக்கு மேலே வாங்குங்க. அது முடிஞ்ச அளவுக்கு தாய் தகப்பனை பார்த்து வாங்கிட்டிங்கன்னா பெஸ்ட்டுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து கன்றுகள் இப்படி தான் வரும் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு தோராயமான ஒரு இது நம்மளுக்கு தெரியுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு மயில மாடுங்க. கொஞ்சம் நல்லா சரியான ஆட்டமாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு 2 ஏறு கொடுத்து இறக்குனாங்க. கொஞ்சம் படபடப்பாக தான் இருந்தது. நல்லா கருக்க மயிலில் நல்லா திருவம்புல அளவான மாடு, நல்ல மாடி செட்டோடு தான் இருந்ததுங்க. இறக்கணுமே கொஞ்சம் ஒரு ஆட்டமாக தான் இருந்ததுங்க. அப்படியே கொண்டு போய் கல் சேர்ந்து கட்டிட்டாங்க. செனை மற்றும் விவரங்கள் எதுவும் நமக்கு தெரியலிங்க. இந்த வாரம் கொஞ்சம் வாய்ஸ் கொஞ்சம் கிளியராக வராதுங்க. முடிஞ்ச அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி வீடியோ பார்த்துக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு காரி மாடு கண்ணோட விற்பனைக்கு கொண்டு வந்தாங்க. அது வந்து கொண்டு போனால் கண் நல்ல கண், நல்லா திமிலேத்தமான கண்ணாக தான் இருந்தது. அடுத்து ஒரு பிள்ளை மாடுங்க, சந்தன பிள்ளை மாடுன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் உடம்பு நல்லா இருந்து கொஞ்சம் புறமாட்டில் இறக்கமாக போச்சுங்க. கொம்பில் மட்டும் கொஞ்சம் கொம்புதால கொஞ்சம் வித்தியாசமாக போச்சுங்க. முகத்தில் நல்ல முகம். இருந்தாலும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அப்படி ஒன்றும் பிடிச்ச மாடாக இல்லாமல் போச்சு. நிறத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சந்தன பிள்ளை அப்படிங்கிறது நிறைய பேர் விரும்பக்கூடிய நிறமுங்க. ஒரு அளவான மாடு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கிராஸ் டைப்புங்க. நாட்டு மாட்டுக்கு கிராஸுங்க. பார்த்தா கொஞ்சம் நாட்டு மாட்டுக்கும் தார்பாருக்கு கிராஸ் தான் இருந்ததுங்க. ஆனால் இந்த மாடெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு காம்பு பட்டு போச்சாட்டு இருக்குதுங்க. அதனால் வந்து விற்பனைக்காக கொண்டு வந்துட்டாங்க. நல்லா கறவையெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 3 to 4 litre வரக்கூடிய அளவுக்கு நல்ல மாடாக தான் இருந்ததுங்க. அது வந்து ஒரே வண்டியில் நிறைய மாடு கொண்டு வந்தாங்க. செனை மாடு, செனை இல்லாத மாடு எல்லாமே கலந்து கொண்டு வந்தாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு காளைக்கன்று நல்லா பூரா அம்மத்தலம்பாக இருந்ததுங்க. இதெல்லாம் கொஞ்சம் காங்கிங்கன்னு இல்லைங்க, கொஞ்சம் சித்துக்கன்று வேறு ஒரு ரகமான கண்ணாக தான் இருந்ததுங்க. அடுத்தது லைனாக பிடிச்சிருந்தாங்க மாடு, நல்ல மாடுங்க. எல்லாமே நல்லா டைப்பான மாடாக தான் இருந்தது. நல்லா செனை உறுதியான மாடுகளும் நிறைய வந்ததுங்க. அது ஒரு பிள்ளைக்கன்று.
அடுத்து ஒரு பிள்ளை மாடுங்க. எல்லாமே இந்த மயில மாடெலாம் பார்த்தீங்கன்னா அருமையான மாடுங்க. சோ குவாலிட்டியில் நல்ல மாடுங்க. சினை வந்து உறுதின்னு தான் சொல்லியிருந்தாங்க. எத்தனை மாதம் சினை என்ன ஏதுங்கிற வந்து விலையெல்லாம் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு விவரம் தெளிவாக தெரியலிங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மயில காளை ஒன்று விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. ஓரளவுக்கு நல்ல காளைங்க. ஓரளவுக்கு நாகரிகமாக தான் இருந்ததுங்க. ஆனால் கொஞ்சம் அளவு சைஸ் காளையாக போச்சுங்க. பல்லு ரெண்டு பல்லு என்னமோ சம்திங் சொன்னாங்க. கொஞ்சம் காலை அளவு காளையாக போச்சுங்க. ஆனால் காலை ஓரளவுக்கு தெளிவாக தான் இருந்ததுங்க. ஒரு சில கன்றுகள் வந்து ரொம்ப சின்ன கன்றுலேயே பால் வற்றி குருத்து வற்றி போச்சுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஐட்டம் கொஞ்சம் பெருவிட்டு ஆகாதுங்க. அதை தவிர பார்த்திங்கன்னா இயற்கையாக அதோடைய தாய் தகப்பன் சிறுசாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா பெருவிட்டு ஆகாதுங்க. சிறுசுலேயே பல்லு போட்டு ரொம்ப அளவு சைஸாக போயிருங்க. அதை இந்த இறைச்சிக்காக தான் போயிருக்க மாட்டிருக்குதுங்க. நல்ல நிறக்காலில் கொம்புதல் நல்லா நல்லா இதாக தான் இருந்ததுங்க. கொஞ்சம் அளவு மாடாக போச்சுங்க. என்ன விலைக்கு விற்பனையாச்சு அப்படிங்கிறது தெரியலிங்க. எப்படியும் ஒரு 30, 32, 35 அது மாதிரியான விலைக்கு தான் விற்பனையாக இருக்குங்க. அளவான காளை சும்மா வீட்டில் அழகு வச்சுக்கிறதுக்கு இது மாதிரியான பயன்பாட்டுக்கு வச்சுக்கலாமுங்க. ப்ரீடிங்க்கு இன்னுமே கொஞ்சம் நல்ல காளையை வச்சுருக்கணுங்க. பார்க்குறக்கு ஒரு பார்வைக்கு நல்லா இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் கன்று தானுங்க, இந்த காளைக்கன்று. இது பார்த்திங்கன்னா லம்பாடி மாட்டுக்கும் வேறு ஏதோ மாட்டுக்கும் கிராஸ் ஆனாப்புல ஒரு உடலமைப்பில் இருந்ததுங்க. வித்தியாசமாக இருந்திருந்தால் எடுத்திருந்தோமுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மயில காளைக்கன்றுங்க. இதுவும் வந்து ஜோடி ஓட்ட ஓட்டுறதுக்கு இது மாதிரியான பயன்பாட்டுக்கு ஓகேங்க. பூச்சி பயன்பாட்டுக்கு பத்தாதுங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா இது மாதிரியான கன்றுகள் சின்ன கன்னாக இருக்கும்போது அப்படியே அச்சில் பார்த்தாப்புல அப்படியே சாமி சிலையாட்டம் இருக்குங்க. பெருசாகிறப்ப பார்த்தீங்கன்னா திமிழ் மட்டும்தான் பெருசாக கொம்புதலில் வந்து சேராதுங்க. அதனால தான் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒரு 6 மாதத்து கன்றுக்கு மேலே வாங்கினா தான் கொம்பு வந்து உங்களுக்கு முட்டினா தெரியுங்க. ஒரு கொம்பு ஓரளவுக்கு ஒரு இன்ச்சு கொம்பாக வந்தது அப்படின்னா தான் இது நாளைக்கு இப்படி வரும் அப்படிங்கிற ஒரு இது தெரியுங்க. ரொம்ப பொடிக்கன்னாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டம் தெரியாது. அதனால தான் வந்து முடிஞ்ச அளவுக்கு பெருசானதுக்கப்புறம் வாங்குங்கன்னு சொல்கிற காரணம் தானுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு 6 மாதத்துக்கு மேலே ஒரு வருஷம் அது மாதிரி வாங்கினா தான் கொம்பு மேலே வந்துருச்சு அப்படின்னா தான் வந்து கொம்பு வந்து அகண்டு போகுதா கிட்ட கொம்பா என்ன ஏது அப்படிங்கிற விவரம் வந்து நம்மளுக்கு தெரியும். அதுக்காக தான் வந்து முடிஞ்ச அளவுக்கு காங்கேயங்கன்னு ரொம்ப இளங்கன்றில் வாங்காதீங்க. கொஞ்சம் பெருசாக கொஞ்சமாவது கறி பிடுத்த மாதிரி இருக்கிறதா பார்த்து வாங்கிக்கணும். இல்லை இளச்சாக்கு கடந்தாலும் பார்த்தீங்கன்னா உடம்புல நல்ல உடம்புல இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கணுங்க. உடல் அமைப்பில் நல்ல உடல் அமைப்பில் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கணுங்க. ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்ட போய் கேட்டு அது மாதிரி பார்த்து வாங்கிக்கிறது நல்லதுங்க. திருப்பூர் சந்தையை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் வந்து என்னென்னலாம் மாடுகள் எது எது மாதிரியான மாடுகள் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் சந்தையை பொறுத்தளவுக்கு விற்பனைக்கு நீங்கள் கொண்டு வந்தால் விற்பனை ஆகாமல் போகாதுங்க. அது மாதிரி வந்து விற்பனைக்கு நல்ல ஒரு வாய்ப்பு தானுங்க இது. என்ன காரணம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுழிக்கண்ணுங்க. சுழின்னு பார்த்தீங்கன்னா குடமேல் குடைன்னு சொல்லுவாங்க. கொம்புக்கு மேலே இருக்குதுங்க. கொம்புக்கு கீழே வந்து ஒரு சுழி 2 சுழி இருக்குதுங்க. ஏதோ ஒரு சுழி தான் இருக்கணும். அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு சுழி கீழே இறங்கி இருக்கிறதும் கழிப்பு தானுங்க, கொண்டையில் இருக்கிறதும் கழிப்பு தானுங்க. அதனால் வந்து அது மாதிரியான கன்றுகள் நிறைய வரும். இதில் இறைச்சிக்காகத்தான் போகுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கரம்ப மாடு, நல்லா மீறின மாடு, நல்லா உடலமைப்பு மடி செட்டும் இருந்ததுங்க. கொம்பு தலையும் நல்லா கொம்பு தலைங்க. ஒரு நூல் கொம்பு மாறலாக இருந்தாலும் கொம்பு தலையில் நல்லா அருமையான மாடு, நல்லா சைஸுங்க. கையில் பிடிச்சி நின்னோம்னாலும் பார்த்தீங்கன்னா நல்லா முரட்டு மாடாக இருக்குங்க. எருதா இல்லை மாடான்னு தெரியாதுங்க. அது மாதிரி நல்ல சைஸு. ஆனால் செனை ஏதும் உறுதி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. லைட்டாக கொஞ்சம் மாறு கொம்பாக போச்சுங்க. ரெண்டும் நேருக்கு நேர் இருந்தால் இன்னுமே மாடு டாப்பாக தெரிஞ்சிருக்குங்க. குணத்தில் நல்ல குணம்னாங்க. நல்லா பொட்டாட்டுற வசதியாக நல்ல மாடாக தான் இருந்ததுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 55லேருந்து 60,000 ரூபாய்க்கு இறைச்சிக்கே அந்த விலை சொல்லுவாங்க. அது மாதிரி நல்ல சைஸுங்க. இந்த சைஸில் இருக்கிற பார்த்தீங்கன்னா குறைஞ்சது எப்படியும் 55 ரூபாய்க்கு மேலே தான் வந்து இது விற்பனை ஆகுங்க. மாட்டில் கொஞ்சம் தோல் கணமுங்க. நல்ல வால் சனம் அதெல்லாமே எல்லாமே இருந்துச்சுங்க. அடுத்து வந்து இன்னொரு மாடு ஒன்று விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. மயில கிடாரிங்க. ஒரு 6 பல்லு இருக்குங்க. லைட்டாக ஆட்டமாக இருந்தது. நல்லா திமிழ் கட்டில், நல்ல திமிழ் கட்டு, மடி செட்டில் நல்ல மடி செட்டுங்க. கொம்பு தலை நல்ல கொம்பு தலைங்க. ஒன்றும் தேவையில்ல. பார்த்தீங்கன்னா வெள்ளை மயில கிடாரியே தான் வருங்க. தப்பு சொல்ல முடியாத அளவுக்கு வருங்க. கண் அது நம்மளோட கண் உள்ளே அப்படியே இருந்ததுங்க. அதை வந்து வளர்ப்புக்காக ஒருத்தர் வாங்கிட்டு போய்ட்டு இந்த மாடு யார் வாங்கினாங்க என்ன அப்படிங்கிற விவரம் நம்மளுக்கு தெரியலிங்க. கண் நல்லா கண்ணுங்க. அந்த காலக்கண்ணு பார்த்து நல்லா ஒரு நல்ல வேறப்பான கன்று, நல்ல கண்ணாக தான் இருந்துங்க. ஆட்டோ விட்டு அப்போதைக்கு இறக்காம தான் இருந்தாங்க. அடுத்து ஒரு மயில மாடு கண்ணுக்குட்டியோட விற்பனைக்கு வந்ததுங்க. மாடு நல்லா ஜெய்ஜாண்டிக்கான மாடு, முரட்டு மாடு. ஆனால் மாட்டுக்கு தகுந்த மடி செட்டு இல்லைங்க. ஆனால் பார்த்திங்கன்னா கன்று ஒன்றும் பெருசாக வந்து சேரலைங்க. அதனால் வந்து ஒரு சில நம்பர் லைவ் போஸ்ட் மூலியமாக கேட்டிருந்தாங்க. மாட்டு கறவை கொஞ்சம் ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறனால வந்து நம்ம பெருசாக அக்கறை காட்டாமல் விட்டோமுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மயில கிடாரி கன்றுங்க. அருமையான கன்றுங்க. இதோட தாய் நல்லா உழவு பழக்கம் உள்ள மாடுங்க. அடுத்து அதை இறக்குவாங்க, அதையும் பார்க்கலாமுங்க. அதனுடைய கன்றுன்னு தான் சொன்னாங்க. கண் நல்ல கன்றுங்க, தப்பு இல்லை. முதல்லையே வந்து ஒரு வியாபாரி வாங்கிட்டாங்க இல்லையே, நம்ம வாங்கியிருக்கலாமுங்க. ஆனால் கன்று அருமையான கன்றுங்க, தப்பு சொல்ல முடியாத கன்று. 22 சம்திங் வாங்கியிருப்பாங்களாட்டிருக்குதுங்க. ஆனால் மாட்டில் நல்ல மாடு. இதனோட தாயும் இதான் அதனோட தாய்ங்க. உழவு ஓட்டி நல்லா கழுத்தாகி கிடந்ததுங்க. கொஞ்சம் ஆட்டம் சரியான ஆட்டம் போட்டு வண்டி போட்டு தாண்டிக்கிட்டு வண்டி விட்டு தாண்ட பார்த்ததுங்க. அப்புறம் தான் நம்ம வீடியோ எடுக்கிறவோட மாடு தாண்டிட்டு என்ன பண்ணுறங்கிறக்காக நம்ம போய் அப்புறம் கொஞ்சம் பிடிச்சி ஹெல்ப் பண்ணி இறக்கி விட்டு அப்புறமா மறுபடியும் வந்து வீடியோ எடுத்தோமுங்க. நம்ம வீடியோ எடுக்கிற மட்டும் பார்க்கக்கூடாது, மாடுகள் தாண்டிடும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம போய் தடுத்து நிறுத்துறது தான் பார்க்கணுங்க. மாடு சரியான ஆட்டமாக தான் இருந்தது. போட்டு சுற்றுதுன்னு சுற்றிக்கிட்டு திருப்பி கடைசியாக வீடியோவும் இருக்குதுங்க. கொண்டு காட்டினதுக்கப்புறம் அடங்கி போச்சுங்க. எப்பவும் பார்த்தீங்கன்னா கட்டுத்தரைக்குள்ளே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப பசுதியாட்டு இருக்குங்க. திருப்பி நம்ம ஒரு இது மாதிரி சபைக்கு ஒரு இடத்துக்கு சந்தைக்கெல்லாம் கொண்டு வரும்போது பார்த்திங்கன்னா படபடப்பாய்க்குங்க ஒரு மாடு. பெருசாக நம்ம வெளியில் கொண்டு வராதனால பார்த்திங்கன்னா. ஆனால் மாடு நல்ல மாடு, நல்லா நெட்டு வெட்டில் நல்லா கழுத்தாகி கிடந்ததுங்க. நல்லா அருமையான ஓட்டு மாடுங்க. நல்ல மாடு. நான் முதுகு சுழி கொஞ்சம் பின்னாடி தள்ளி இருந்ததுங்க. அது இது வந்து பார்த்திங்கன்னா மயில மாடுங்க. எருதா மாடான்னு தெரியாதுங்க. அது மாதிரி நீங்கள் கறி ஏறினதுக்கே வந்து பால் மடி இருக்குங்க. அது மாதிரி ஈத்தே போடலையாட்டு இருக்குதுங்க. நல்ல மொரட்டு சைஸில் இருந்ததுங்க. பார்த்தா சென மாடாட்டம் 6 மாதம் சென மாடு மடின்னு தெரிஞ்சுதுங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா வரட்டு மடின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு கறியை வச்சுருந்துருக்குறாங்க. ஆனால் உண்மையிலேயுமே இந்த அளவுக்கு கறியை வச்சுருக்கிறதெல்லாம் மிகப்பெரிய விஷயமுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு செவலை மாடு ஒன்று விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. காலக்கன்று அருமையான கன்றுங்க. காலக்கன்று தப்பு சொல்ல முடியாது. நல்ல ஓரளவுக்கு நல்ல நோட்டமான கன்றுங்க. காய்ங்க நல்ல நோட்டமான கன்று. இது வந்து வளர்ப்புக்காக ஒருத்தர் வாங்கியிருந்தாருங்க. என்ன விலைக்கு வாங்கினாங்க என்னங்கிற விவரம் நமக்கு தெரியல. நம்ம கன்று வந்து நல்ல கன்றுங்க. தாய் அதானுங்க. செவலை மாடு. செவலை மாடு நல்ல மாடுங்க. அளவான மாடு இருந்தாலும் நல்ல கன்று போட்டிருக்குதுங்க. தப்பு இல்லை, மாட்டில் நல்ல மாடுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு எருமை ஒன்று கொண்டு வந்தாங்க. போட்டு சரியான ஆட்டமாக இருந்ததுங்க. போட்டு ஆடான்னு ஆடிட்டு கிடந்துங்க. திருப்பி இப்போ இன்னொரு எருமை கூட ரெண்டு எருமை கூட சேர்ந்து புணச்சி அப்புறம் தான் கொண்டு போனாங்க. ஒரு பார்த்திங்கன்னா இது மாதிரி எருமைகள் பார்த்தீங்கன்னா நார்மலாக பார்த்தீங்கன்னா கடுத்தக்குள்ள புதால் போனாலும் மிரண்டு தான் கிடக்குங்க. அது மாதிரி இந்த இடத்துல கொண்டு வந்தாலும் ஒன்று ரெண்டு மிரண்டுக்குமுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிராஸ் டைப் மாடுங்க. நல்லா மடி செட்டோடு இருந்ததுங்க. கொஞ்சம் கறவைக்கு எப்படி என்னதுங்கிற விவரம் நம்மளுக்கு தெரியலின்ட்டாங்க. இல்லைன்னா வளர்ப்புக்காக வாங்கி கொடுத்துருக்கலாம். லைட்டாக ஒரு காம்பு மாதிரி லைட்டாக சிறுசாக இருந்ததுங்க. அதனால் என்ன காரணம்னு தெரியல. அதனால தான் நம்மளும் கொஞ்சம் வளர்ப்புக்காக வாங்கி கொடுக்காம விட்டோமுங்க. ஆனால் மடியில் நல்ல மடி செட்டுங்க. நல்லா சொப்பு மடியாக நல்ல மடி, கண் நல்லா கணத்தான் இருந்ததுங்க. மாடு கொஞ்சம் கிராஸ் டைப் மாடு தானுங்க. அதாவது கிராஸ் டைப் மாடுனா சுத்தமாக நாட்டு மாடு தானுங்க. திமிழ் இருக்கக்கூடியது எல்லாமே நாட்டு மாடு இருந்தாலும் காங்கேய மாடு இல்லைங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா சுத்தமான கிராஸ் மாடுங்க, ஜெர்சி கிராஸ் மாடு. ஆனால் பால் வந்து நாட்டு மாடாட்ட நல்ல பாலாக இருக்குங்க. மடிச்செட்டு நல்லா மடிச்சிட்டு ஒரு 4 லிட்ரு கறக்கூடிய அளவுக்கு 5 லிட்ரு கறக்கூடிய அளவுக்கு நல்ல மாடாக இருக்கும். பால் வந்து மேக்ஸிமம் வந்து நாட்டு மாடாட்டவே தான் இருக்குங்க. லைட்டாக திமிழ் இருக்கிறனால பார்த்தீங்கன்னா திமிழ் லைட்டாக இருக்குதுங்க. தெரியாது வீடியோவில், ஆனால் லைட்டாக திமிழ் இருக்குங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு செவலை கிடாரிங்க. கொஞ்சம் மட்டை தலையாக போச்சுங்க. பின்னுக்கு போய் முன்னுக்கு வராப்புல. நாளைக்கு பெருசாகும் கொஞ்சம் கொக்கி தலையாக வந்து. ஆனால் உடம்புல மீறின உடம்புங்க. உடம்பு நல்ல உடம்பு, முகத்துலையும் நல்ல முகம், தலையில் வத்தாமல் போச்சுங்க. இந்த மாடு அளவாயிலே டாப் கிளாஸ் மாடுங்க. எனக்கு பொறுத்தளவுக்கு இந்த வாரம் திருப்பூர் சந்தையில் வந்த மாட்டில் நல்ல நோட்டமான மாடுன்னு இந்த மாடு தானுங்க. இளப்பாக இருந்தாலும் நல்ல நோட்டமான மாடு. என்னன்னா சுழி வந்து புடனி மாறலாக போச்சுங்க. புடனி மாறல்னு சொல்லிடுவாங்க. அது இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக இந்த மாட்டை நம்ம வாங்கியிருப்போம், கொண்டு போய் சேனை பண்ணி வச்சுருந்துருப்போமுங்க. ஏன்னா நல்லா கன்று போடுங்க இந்த மாதிரி. அதனால தான் வந்து இத்தனை நாளாக புடனி மாறலாக இருந்தாலும் சரின்னு வச்சுருந்துருக்குறாங்க. ஒரு நூல் அடித்தானம் மட்டும் லைட்டாக காணாமல் இருந்தாலும் அதுக்காக வந்து இந்த மாட்டை கழிக்க முடியாதுங்க. மாட்டில் 1ஆம் நம்பர் மாடுங்க. அதாவது நிறைய பேர் நல்லா கறி மாடாக இருக்குது, அதை போய் குறை சொல்கிறானே, இதை போய் நல்ல மாடுங்கிறானேன்னு நினைப்பீங்க. மாடு இழைச்சி கிடந்தாலும் அந்த நோட்டத்தில் அந்த உடல் பரப்பில் இருக்கணுங்க. அந்த உடல் பரப்பில் இருக்கிற மாடு என்றைக்கும் நல்ல கன்று போடுங்க. அதுக்காக சொல்கிறதானுங்க. அடுத்தது ஒரு மயிலக்கன்றும் செவலக்கன்றும் வந்து ஜோடியாக கொண்டு வந்தாங்க. ரெண்டுமே அம்மா போட்டுங்க. ரெண்டும் சேர்ந்து 37 ரூபாய்க்கு தான் கேட்டிருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆச்சுன்னு தெரியலிங்க. ஆனால் ரெண்டும் அம்மா போட்டு இதெல்லாம் இல்லாமல் வந்து எப்படியும் ஒரு 55லேருந்து 60 ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குங்க. நல்ல இதாக இருந்ததுங்க. அடுத்து வந்து ஒரு குறா மாடுங்க. குறா அப்படிங்கிற காங்கேய மனத்தில் முழுசாக வெள்ளையாக இருக்குங்க. மூக்குலேருந்து கொம்புலேருந்து எல்லாமே ரோஸ் கலரில் இருக்குங்க.
ஒருத்தர் கொண்டு வந்தாங்க. 57,000 விலை சொல்லிட்டு இருந்தாங்க. 44,000 சம்திங்க்கு இது வந்து விற்பனை ஆகிருந்ததுங்க. இது வந்து இறைச்சிக்காக தான் விற்பனை இருந்ததுங்க. சினை பிடிக்கல அப்படிங்கிற காரணத்தினால தான் வந்து கொண்டு வந்தாங்க. ஊட்டிக்கார் பாய் தான் வாங்கியிருந்தாருங்க. அவர் தான் கையில் பிடிச்சிட்டு இருந்தாருங்க. அவர் தான் ஊட்டிக்கு மாடு வாங்கி கொடுத்துட்ருக்குறாருங்க. அவர் தான் வாங்கியிருந்தாருங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கன்று வந்து நம்ம ஏற்கனவே ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருப்போங்க. கண் நல்லா கன்று நல்லா போத்தாட்டம் நல்லா முரட்டு கண்ணாக வருங்க. சைஸில் நல்லா சைஸு, கொம்பு தலை இது எல்லாமே நல்லா இருந்ததுங்க. லைட்டாக கொம்பு மட்டும் லைட்டாக பின்னுக்கு போகிறாப்புல இருந்தது. நல்லா கறி பொருத்தமான மாடாக இருந்ததுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மயில காளைக்கன்று. இது நம்ம நண்பர் தான் ஒருத்தர் தெரிஞ்சவர் தான் வாங்கியிருக்கிறாருங்க. இன்னொரு ஒரு மாதம் கொஞ்சம் கறி ஏற்றி அப்புறம் கொடுக்கலான்னு சொல்லியிருக்காங்க. மாடு முதிக்குதுங்க. மாடு முதிச்சிட்டு தான் இருக்குதுங்க. ஓரளவுக்கு நல்ல கன்றுங்க. ஒன்றும் ரொம்ப டாப் கன்றுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப விட்ட கன்றுன்னு சொல்ல முடியாதுங்க. ஓரளவுக்கு நல்ல கன்று, நல்ல கொம்புதல், நல்ல கொம்புதல், நிறக்காலுக்கு இது எல்லாமே இருந்ததுங்க. அதனால தான் வாங்கியிருந்தாங்க. கொண்டு போய்ட்டு ஒரு 2-3 மாதம் வச்சுருந்தார் அப்படின்னு இந்த வயிறுலாம் அதுங்கி இன்னும் கொஞ்சம் உடம்பு பிடுத்தமாக தெரிஞ்சுன்னா காலை ஓரளவுக்கு டைப் ஆகிக்குங்க. ஒரு லெவலான கன்னாக வந்து சேருங்க. கன்று எல்லா பொறுப்பு வந்து கொஞ்சம் இழைச்சி கிடந்ததுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மாடுங்க. இது நல்ல மாடு, நல்ல உடல் பிறப்பு, நல்ல உடல் பிறப்பில் கொம்புதல் நல்லா தப்பு சொல்ல முடியாது. கொம்புதலைங்க அருந்தாடையில் நல்ல காம்பு நல்லா ஊசி காம்புங்க. புற மாட்டுலேயும் பார்த்திங்கன்னா நல்லா அகலம், நல்லா வால் வந்து உள்ளே அடங்கி நல்ல மாடாக தான் இருந்ததுங்க. கொம்புல மட்டும் லைட்டாக முன்னுக்கு வந்தாப்புல இருந்ததுங்க. இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு 35, 36, 40 ரூபாய்க்குள்ளே அந்த ரேஞ்சுக்கு தான் வந்து விற்பனை ஆகிருக்குங்க. மாட்டில் ஓரளவுக்கு நல்ல மாடு, தப்பு சொல்ல முடியாது. நல்லா காங்கி மாடுங்க. இது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா எருது டைப்பில் கிராஸ் டைப்பில் இருந்துச்சுங்க அது. அடுத்தது ஒரு காளைங்க. ரொம்ப சுமாரான கன்று தான், காங்கிங்கன்னு சொல்ல முடியாது. இதெல்லாம் மணப்பாறை சைடு அது மாதிரி இருக்கக்கூடிய மாடாத்தான் காளை இடத்த இருந்ததுங்க. ஒன்றும் பெருவிட்டு வராதுங்க. கொஞ்சம் நெத்தியாக கண்டு அளவு காளையத்தான் இருந்ததுங்க. சிறுநாறு மாடுன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி ரொம்ப சிறுநாராத்தான் இருந்ததுங்க. அது சின்ன கண்ணில் பார்த்தீங்கன்னா ரெண்டும் பார்த்தீங்கன்னா அப்படியே அச்சில் பார்த்தாப்புல காங்கிங்கன்னு தான் சொல்லணும். நீங்களும் காங்கிங்கன்னு வாங்கிட்டு போனால் கடைசி நாளைக்கு பெருசாகும்போது இது மாதிரி ஆயிடும். அதனால தான் முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு வீடியோவிலும் 10 தடவை சொல்கிற காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, ரொம்ப பொடிக்கன்னாக வாங்காதீங்க, கொஞ்சமாவது பெருசாக வாங்குங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு ஓரளவுக்கு நோட்டம் தெரியும். இந்த மாதிரி சின்ன கன்னாக இருக்கும்போது யாரையாக இருந்தாலும் ஏமாற்றிடணும். நம்ம யாரையுமே தப்பு சொல்ல முடியாது. வாங்கி கொடுக்குற வியாபாரியும் தப்பு சொல்ல முடியாதுங்க. அவங்க வந்து நல்ல கன்னாக வரும்னு நினச்சி வாங்குவாங்க. திமிழுக்கு இதெல்லாம் பார்த்து நல்லா இருந்திருக்குங்க. அப்புறம் திருப்பி நம்ம கொண்டு போய் வச்சிருந்தா தான் தெரியும். அதனால தான் வந்து முடிஞ்ச அளவுக்கு பெருசாக வாங்கிக்கணும்னு சொல்கிறதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் திருப்பூர் சந்தைக்கு பார்த்திங்கன்னா இது மாதிரி வத்தக்கார மாடு நிறைய வருதுங்க. எப்படி எப்படி மாடுகள்லாம் பார்த்திங்கன்னா இது மாதிரி ஜெர்சி மாடுகள், வத்தக்கார மாடுகள் பார்த்திங்கன்னா ஒரு 2 லிட்டரு 3 லிட்டரு கறக்கிறாப்புல அதெல்லாம் வருங்க. அதெல்லாம் கொண்டு போய் நீங்கள் செனை பண்ணி ஒரு 6 மாதம் கறந்துட்டு செனை பண்ணி திருப்பி நீங்கள் விற்பனை செஞ்சீங்க அப்படின்னாலும் செனை முத்துன ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா அதெல்லாம் ஒரு 75 ரூபா ரேஞ்சுக்கு விற்கக்கூடிய அளவுக்கு அந்த காரி செட்டு மாடெலாம் வந்து சேர்ந்துடுங்க. அடுத்து ஒரு லெவலான மாடு ஒன்று வந்துங்க. அடுத்து வந்து ஒரு மயில காளை ஒன்று சரியான ஆட்டமாக கிடந்ததுங்க. அது ஆட்டோவில் தான் சரியான ஆட்டமாக கிடந்து இறக்கணுன்னு அமைதியாகி போச்சுங்க. போட்டு தாண்டு தாண்டு தாண்டிட்டு கிடந்ததுங்க. போட்டு திமிரிக்கிட்டு தாண்டிக்கிட்டு அது இரண்டு எருமைக்கு நடுவில் ஓடு புணச்சி ஏறிட்டு வந்தாங்க. பல்லு ரெண்டு பல்லுன்னு தான் சொன்னாங்க. சைஸில் நல்லா சைஸ் இருந்துங்க ஓரளவுக்கு. மடியெல்லாம் எருமையெல்லாம் அவுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா போட்டோ எடுத்து இருந்ததுங்க. சும்மா தாண்டிட்டு கிடந்துங்க. அப்புறம் எப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றும் புதுசாக வந்து வண்டியில் ஏற்றி கட்டலாம் பார்த்து தாண்டிட்டு தான் கிடக்குங்க. இந்த எருமையெல்லாம் பார்த்திங்கன்னா எப்படி ஒரு 65லேருந்து 70 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்கும். ஏன்னா நல்ல முறா ப்ரீடில் நல்ல சைஸுங்க. நல்ல மடி செட்டு. இதெல்லாம் ஒரு நேரம் ஒரு 6 லிட்ரு கறக்கூடிய அளவுக்கு இருந்திருக்குங்க. நல்லா செனை பிடிக்காததுனால தான் வருதுங்க. அதாவது காலை இறக்கிட்டாங்க. ஆட்டமாக கிடந்து அப்புறம் 2 கீர் ஓட்டு இறக்கிட்டாங்க. அப்புறம் இறக்குனதுக்கப்புறம் போட்டோ எடுத்து நின்றுதுங்க. ரொம்ப ப்ரீடிங்க்காக வச்சுக்கலாம்னு சொல்ல முடியாதுங்க. சும்மா அழகுக்கு வச்சுருக்கலாமுங்க. ஏன்னா திமிழ் உயரமாக போச்சுங்க, தடையும் போச்சு, கொம்பு தலையும் வந்து ரொம்ப மீறின கொம்பு தலையும் சொல்கிறதுக்கு உடம்புலையும் மீறின உடம்புன்னு சொல்கிறதுக்கு அளவான காலை சும்மா ஆசைக்கு வச்சுருக்கீங்களுக்கு, எருதாடத்துக்கு வச்சுருக்கீங்களுக்குலாம் நல்ல வெறப்பான காளைங்க, நல்ல காளையத்தமான காளை. அதனால் அது மாதிரியான பயன்பாட்டுக்கு வச்சுருக்கீங்களுக்கு இது ஓகேங்க. ரெண்டு பல்லுக்கு நல்ல சைஸு இருந்ததுங்க. ஆனால் அடுத்து ஒரு மாடுங்க. ஏதோ ஒரு தருணத்தில் பார்த்திங்கன்னா ஒரு கொம்பு மட்டும் கழண்டு போச்சாட்டு இருக்குதுங்க. ஒரு கொம்போட தான் இருந்து ஒரு கொம்போட நிறைய நாள் வச்சுருந்துருப்பாங்களாட்டிருக்குது. செனை எதுவும் இல்லைன்ட்டாங்க. செனை பிடிக்காதனால திருப்பி கொண்டு வந்துட்டாங்களாட்டிருக்குதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா வாரம் வாரம் திருப்பூர் சந்தைக்கு எருமை கெடா கன்று நிறைய வருதுங்க, கெடாரி கன்று நிறைய வருதுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கெடாரி கன்றுங்க. கெடாரி கன்றுலாம் பார்த்திங்கன்னா ஒரு 10 ரூபாயிலிருந்து 25, 30 ரூபா, 45 ரூபா வரைக்கும் கூட கிடாரி கன்றுலாம் விற்பனையாகுது. எருமை கிடாரி கன்றுகள். இது மாதிரி எருமை கிடாரி கன்றுகள் வேணும்னாலும் பார்த்திங்கன்னா ஸ்க்ரீன் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு பண்ணீங்க அப்படின்னா வாரந்தோறும் அங்கே போய் நம்ம லைவ் போஸ்ட் போடுறப்ப எருமை காளைக்கன்று கெடா கன்று வேணாலும் சரிங்க, இது மாதிரியான கிடாரி கன்றுகள் வேணாலும் சரிங்க, ஸ்க்ரீன் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு பண்ணிங்கன்னா உங்களுக்கு சந்தையிலேருந்து நேரடியாக வாங்கி உங்களுக்கு உங்கள் ஊருக்கு ஜாயிண்டோட மூலமாக பார்த்திங்கன்னா அனுப்பிச்சி வச்சிடலாமுங்க. நல்ல கன்றுகளை பார்த்து நல்லா ப்ரீடான கன்றுகளை பார்த்து வாங்கி கொடுத்துடலாமுங்க. ஒவ்வொரு நாள் ரொம்ப நாட்டுக்கன்னாக இருக்குமுங்க. அது மாதிரிலாம் இல்லாமல் நல்லா இளந்தார கன்னாக நல்ல கன்னாக பார்த்து வாங்கி கொடுத்துட்டு தான் இருக்கிறோமுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா சுல் கொம்பு எருமையோட கிடாரி கன்றுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா 25 ரூபா, 28 ரூபா அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் வந்து எல்லாமே கெடா கன்றுங்க. இதெல்லாம் ஒரு 10 ரூபா, 12 ரூபா அந்த மேனிக்கு இதெல்லாம் வாங்கிக்கலாமுங்க. அதெல்லாம் ஒரு வாட்டி வச்சுருந்து கொண்டு போய் காட்டுக்குள்ளே முடுக்கி ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் வச்சுருந்து விற்றோம்னா கன்றுக்கு ஒரு 5 ரூபா கிடைக்கிற அளவுக்கு கறி எரிக்கும். இது பார்த்திங்கன்னா நல்லா எறும்பு கன்றுலேயே நல்ல ப்ரீடான கன்றுங்க. நல்ல கால் சட்டையோட வால் பார்த்திங்கன்னா பூவாலோட நல்ல கன்னாக இருந்ததுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு செவலை காளைக்கன்றுங்க. ஏற்கனவே இந்த வீடியோவை பார்த்துருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா கண் நல்ல கன்றுங்க, உடம்பு கிடம்பு எல்லாமே இருந்து கொஞ்சம் தோல் கனமாக போச்சுங்க. ஒரு நூல் நெளியாகவும் போச்சுங்க. கொம்புலேயும் ஒரு ஓட்டை கனமாக போச்சுங்க. பார்த்தா அழகாக தான் இருக்குங்க. சின்ன கண்ணுலாம் பார்த்திங்கன்னா பெருசாக வர பார்த்திங்கன்னா இது மாதிரி மாறி போயிருங்க. நல்ல கண்ணாக தான் இருந்து இருந்தாலும் வந்து நம்ம நினைக்கிற நோட்டத்தில் இல்லைங்க. அதுபோக பார்த்திங்கன்னா பின்னாடி புறமாட்டில் ஒரு மச்ச மாட்டு போச்சுங்க. வாலுக்கு பக்கத்தில் மச்ச மாட்டு இருந்தது. அதனால் சரி ப்ரீடிங்காக ஆகாது அப்படிங்கிற காரணத்தில் நம்ம இதை வந்து விற்பனைக்காக வாங்கலிங்க.
பார்த்தா எல்லாத்துக்கும் பிடிக்கும். சும்மா ஆசைக்கு வச்சுருக்கீங்களா ஓகேங்க. எடுத்த இடத்துக்கு நல்லா சைஸ் வருங்க. அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன பயன்பாட்டுக்கு வேணும் அப்படிங்கிறது அங்கே வந்து பலதரப்பட்ட மாடுகள் வந்து திருப்பூர் சந்தைக்கு வருங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வாக்கில் வருங்க. நீங்கள் வரக்கூடிய நண்பர்கள் வந்து மாடுகள் கன்றுகள் சுழி பார்க்க தெரிஞ்சு நீங்களே வாங்கிட்டாலும் பிரச்சனை இல்லைங்க. இல்லைன்னா தெரிஞ்சவங்களை கூட கூட்டிகிட்டு வர்றது நல்லதுங்க. எல்லா மாடுகளையும் வந்து நீங்கள் வந்து ஒவ்வொன்றா பார்த்தா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேஸ் மாடுகளும் வருங்க. இதுக்கு தகுந்த ஜோடி போட்டு கொண்டு போய் நீங்கள் ஓட்டுறாலும் ஓட்டலாமுங்க. அது மாதிரி பலதரப்பட்ட மாடுகள் வருங்க. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிறத அங்கே இருக்கக்கூடிய மாடுகள் கன்றுகள் வரத்தை பொறுத்து ஒரு வாரம் இருக்கக்கூடிய வரத்தை பொறுத்த வந்து அங்கே நம்ம வந்து நிர்ணயம் செய்ய முடியுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காரி மாட்டு நல்ல மாடுங்க. அளவான மாடு நல்ல மாடு நல்லா வந்ததுங்க. ஒவ்வொரு வாரம் நல்ல மீறின மீறின மாடுகளாக வருங்க. ஒரு மாடு ஒரு சில வாரம் பார்த்திங்கன்னா சுமாரானதாக வருங்க. ஒரு சில வாரம் கிடாரிக்கல் நிறைய வரும், காலக்கல் நிறைய வருங்க. ஒரு சில வாரம் எதுவுமே வராமையும் போகுங்க. நம்ம வந்து வாரந்தோறும் போயிட்டு இருந்தோம் அப்படின்னா தான் வந்து நல்ல மாடுகளை கன்றுகளை நம்மளால் வந்து வாங்க முடியுங்க. காணொலி இறுதிக்கு வந்தாச்சுங்க. நம்ம வந்து லைவ் போஸ்ட் அப்படிங்கிற இதை பயன்படுத்திங்க வாரந்தோறும் திருப்பூர் சந்தைக்கு வரக்கூடிய மாடுகளை லைவாக வந்து போஸ்ட் பண்ணி இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகளை அப்போதைக்கப்போ வந்து விவசாயிகளுக்காக வாங்கி கொடுத்துட்ருக்குறோங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும் அப்படின்னா நம்ம சேனலில் 2.0, அதாவது விவசாய தமிழ் 2.0 அப்படிங்கிற விவசாய தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லிங்க் அனுப்பிச்சி விடுவாங்க, வாட்ஸ்அப் லிங்க். அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா வாரந்தோறும் திங்கட்கிழமை நடக்கக்கூடிய திருப்பூர் சந்தையை லைவாக வந்து அங்கே வரக்கூடிய இது மாதிரியான மாடுகள் எல்லாமே லைவாக போஸ்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பேமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வாங்கி தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகை பண்ணி அனுப்பிச்சி கொடுத்துட்டும் இருக்கிறோம். இது வந்து இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகளை காப்பாற்றணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க. அதனால் அந்த சேவையை நீங்கள் பயன்படுத்திக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் SMS பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் லிங்க் அனுப்பிச்சி விடுவோங்க. அந்த லிங்க்கை ஜாயின் பண்ணி நீங்கள் வாட்ஸ்அப் குரூப் இணைஞ்சிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வாரந்தோறும் வந்து லைவ் போஸ்ட்டாக வருங்க. இதை வந்து வீடியோ எடுத்துகிட்டு வந்து ஒரு 2 நாள் 3 நாள் கழிச்சு தான் வந்து நம்ம வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுவோங்க. நிறைய பேர் வந்து கேட்பாங்க. இது வந்து உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்குங்க. நன்றி, வணக்கம்.